Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய கல்வி உதவித்தொகை அதை நம்ம எப்படி விண்ணப்பித்து பெறலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கல்வி உதவித்தொகை மாணவ மாணவியர் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த கல்வி உதவித்தொகைக்கு எப்படி நாம் அப்ளை பண்ணுறது, இதற்கான விண்ணப்ப கட்டணம் எவ்வளவு, ஸோ இது மாதிரியான முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த கல்வி உதவித்தொகை விண்ணப்பிக்கிறதுக்கான அதிகாரப்பூர்வ இணையதளம் இதுதான். ஸோ இதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இந்த வெப்சைட் போய்ட்டு நீங்கள் வந்து அந்த ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பு எல்லாமே நமக்கு வந்து வரிசையாக வரும். ஸோ அதில் போய்ட்டு rural students talent search examination trust, so அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓகே ஒரு பிடிஎஃப் ஒன்று டவுன்லோட் ஆகும். ஸோ அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ அந்த பிடிஎஃப்பில் இதுக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்ற அந்த முழுமையான தகவல்கள் இருக்கும். ஸோ அதை நம்ம பார்த்துடலாம். ஸோ தமிழக அரசு வழங்கக்கூடிய இந்த கல்வி உதவித்தொகை அதை பெறுவதற்காக அரசு தேர்வு இயக்ககம் சென்னை அவங்க தான் வந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் எப்படி நம்ம விண்ணப்பிக்கிறோம் அப்படின்ற அந்த அறிவுரைகள் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்த்துடலாம். இது வந்து ஊரக திறனாய்வு தேர்வு ட்ரஸ்ட் எக்ஸாம் டிசம்பர் 2024 தமிழ்நாடு ஊரக பகுதி மாணவர்களுக்கான திறனாய்வு தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவுரைகள். ஓகே, இதில் வந்துட்டு 2024 2025 கல்வியாண்டில் அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளில் பயிலும் 9ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்கள் 2024 டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ள ஊரக திறனாய்வு தேர்விற்கு ட்ரஸ்ட் எக்ஸாம் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்படுகிறது. ஸோ இந்த எக்ஸாம்ஸ் வந்து 2024 2025 அந்த கல்வியாண்டில் 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஊரக திறனாய்வு தேர்வு அப்படின்ற அந்த தேர்வு தான் இப்போ வந்து அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ ஓகே, இதில் வந்துட்டு அரசாணை நிலை எண் 960 கல்வி E2 துறை நாள் 11/10/91 படி ஊரகப் பகுதிகளில், அதாவது கிராம பஞ்சாயத்து, நகர பஞ்சாயத்து மற்றும் டவுன்ஷிப் அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளில் 2024 2025 ஆண்டில் 9ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர் இத்திறனாய்வு தேர்வுக்கு தேர்வு எழுதுவதற்கு தகுதி உடையவர்கள் ஆவார்கள். ஓகே, இந்த திட்டத்து மூலமாக இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து கிராம பஞ்சாயத்து, கிராமப்புற பஞ்சாயத்து, நகர பஞ்சாயத்து மற்றும் டவுன்ஷிப் இந்த பகுதிகளில் அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளில் 2024 2025 கல்வியாண்டில் 9ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து இந்த கிராம பஞ்சாயத்து, நகர பஞ்சாயத்து, டவுன்ஷிப் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளி மாணவ மாணவியர் தான் விண்ணப்பிக்க முடியும். இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் தேர்வரின் பெற்றோர் பாதுகாவலரின் ஆண்டு வருமானம் 1 லட்சத்திற்கு மிகாமல் உள்ளது என்பதற்கு வருவாய்த்துறையினரிடமிருந்து வருமான சான்று பெற்று அளித்தல் வேண்டும். ஸோ நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளியில் படிக்கிறீங்க.
நீங்கள் இதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா உங்களுடைய பெற்றோருடைய வருமானம் அல்லது பாதுகாவலருடைய ஆண்டு வருமானம் 1 லட்சத்திற்கு மிகாமல் இருக்குது அப்படின்றதுக்கு வருவாய்த்துறையினரிடமிருந்து வருமான சான்று நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான கண்டிஷன். ஸோ இந்த உங்களுடைய பெற்றோர் அல்லது பாதுகாவலருடைய ஆண்டு வருமானம் 1 லட்சத்துக்கு உள்ளே இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு வருமான சான்று நீங்கள் வந்து சமர்ப்பிக்கணும். ஓகே, அடுத்து வந்து தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் மாணவ மாணவியர் www.dge.tn.gov. என்ற இணையதளத்தில் விண்ணப்பத்தினை பதிவிறக்கம் செய்து தேர்வு கட்டணம் 5, சேவை கட்டணம் 5 என மொத்தம் 10 ரூபாய் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் பணமாக பள்ளி தலைமை ஆசிரியரிடம் ஒப்படைக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அந்த dge.tn.gov.in அப்படின்ற அந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போய்ட்டு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அதற்கான தேர்வு கட்டணம் 5 ரூபாயும் சேவை கட்டணம் 5 ரூபாயும் சேர்த்து 10 ரூபாய் ப்ளஸ் வந்து உங்களுடைய நீங்கள் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம், தேவையான சான்றிதழ்கள் இது எல்லாத்தையும் இணைத்து விண்ணப்பத்துடன் பள்ளி தலைமை ஆசிரியர்கிட்ட நீங்கள் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கான மெத்தட் தான். அதிகாரப்பூர்வ இணையதளத்திலிருந்து விண்ணப்பத்தை டவுன்லோட் பண்ணுங்கள், அதை முழுமையாக பூர்த்தி செய்யுங்க. அது கூட 10 ரூபாய் ரொக்கமாகவும் ப்ளஸ் அது தேவையான சான்றிதழ்களையும் இணைத்து நீங்கள் வந்து பள்ளி தலைமை ஆசிரியர்கிட்ட ஒப்படைக்கணும். ஸோ இந்த முறையில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்விற்கு விண்ணப்பிக்க 12/11/2024 முதல் 20/11/2024 வரை கால நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து 20/11/2024 தான். அந்த தேதிக்கு முன்னால் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். அதற்கு அப்புறம் வரக்கூடிய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வருவாய் மாவட்டத்திலும் தேர்ந்தெடுக்கப்படும் 100 தேர்வர்களுக்கு 50 மாணவியர், 50 மாணவர் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தொடர்ந்து படிக்கும் காலத்திற்கு படிப்பு உதவித்தொகை ஆண்டுதோறும் ரூபாய் 1000 வீதம் வழங்கப்படும். ஸோ நீங்கள் வந்து இந்த திட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க அப்படின்னா 9ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை அந்த நீங்கள் படிக்கக்கூடிய அந்த காலத்திற்கு கல்வி உதவித்தொகை ஆண்டுதோறும் ரூபாய் 1000 வந்து உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பு, இதுக்கு கீழே குறிப்பு ஒன்று முக்கியமான குறிப்பு கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்தலாம். நகராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் படிக்கும் மாணவ மாணவியர்கள் விண்ணப்பிக்க இயலாது. ஸோ அவங்க ஏற்கனவே கொடுத்துருந்த மாதிரி கிராம பஞ்சாயத்து, நகர பஞ்சாயத்து மற்றும் முன்சிப் இந்த டவுன்ஷிப்பு. ஸோ இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளி மாணவர்கள் தான் விண்ணப்பிக்க முடியும். நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் படிக்கும் மாணவ மாணவிகள் விண்ணப்பிக்க இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, இந்த வெப்சைட் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க இந்த அறிவுரைகளை வந்து முழுமையாக டவுன்லோட் பண்ணிவிட்டு அதிகாரப்பூர்வ இணையதளத்திலேருந்து விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி தேவையான சான்றிதழ்கள் மற்றும் 10 ரூபாயோடு சேர்த்து உங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் மூலமாக நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மாணவராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க.
ஸோ பள்ளி மாணவ மாணவியருக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய இந்த கல்வி உதவித்தொகை பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.